ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணா ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக் இன் இன்டர்வியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிரின்ஸிபல் தான் கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 70,000லேருந்து 1,20,000 வரைக்கும். ஸோ போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சு பிஎட் இல்லைனா எம்எட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 வருட அனுபவம். வைஸ் பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. Pre primary, primary, high school, academic டீனுமே wanted இருக்குது. கிராஜுவேட் எனி டிகிரி முடிச்சு பிஎட் இருந்தாலும் என்டிடி எம்டிடியில் மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சிமிலர் அது தொடர்பான அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 20,000லேருந்து 30,000 வரைக்கும் ப்ரீ ப்ரைமரி ப்ரைமரிக்கு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா 40,000லேருந்து 65,000 வரைக்கும் ஹை ஸ்கூலுக்கு பே பண்ணுறாங்க. செகண்டரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்சி, ஐஐடி ஃபவுண்டேஷன் 9th 10த்துக்கு கிராஜுவேட் வித் பிஎட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3 வருட அனுபவம். ஓகேங்களா? 35,000லேருந்து 60,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. மிடில் ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. 6th, 7th, 8th CBSE, IIT foundation graduate with degree இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சாரி, பிஎட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஓகே தான். சிமிலர் ரோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25,000லேருந்து 45,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. ப்ரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. 1 to 5த்துக்கு ஹேண்டில் பண்ணணும். கிராஜுவேஷன் வித் பிஎட் அப்படி இல்லைன்னா டிடிஎட் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். 18,000லேருந்து 25,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. ப்ரீ ப்ரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கிராஜுவேட் முடித்து என்டிடி, எம்டிடி, இசிஇ அப்படி இல்லைன்னா இசிசி முடிச்சிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 17,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பிடிக்கு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. டான்ஸ் டீச்சர் கேட்டிருக்காங்க. மியூசிக் டீச்சர் கேட்டிருக்காங்க. கராத்தேக்கு கேட்டிருக்காங்க. யோகா, ஆர்ட்டு, கிராஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேட்டிங்க்குமே வந்து டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கிராஜுவேட் முடித்து பிபிஎட் அப்படி இல்லைன்னா ரெலவெண்ட் குவாலிஃபிகேஷன், இப்போ நீங்கள் வந்து யோகா எடுக்கிறீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட டிகிரி உங்ககிட்ட இருக்கணும். 18,000லேருந்து 25,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனர்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. மாஸ்டர்ஸ் இன் சைக்காலஜி ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்கணும். 30,000லேருந்து 50,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. பேரண்ட் கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான். 18,000லேருந்து 22,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. டிடிபி ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கிளர்க்குமே கேட்டிருக்காங்க. கிராஜுவேட் அதே மாதிரி ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 18,000லேருந்து 22,000 வரைக்கும் சேலரி. இன்டர்வியூ எப்படி நடக்கும்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்குது, டெமோ கிளாஸ், வைவா. ஸோ இதன் பிரகாரம் தான் உங்களுக்கு டீச்சர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இன்டர்வியூ வந்து 25, 26 2 நாளுமே நடக்குது. Saturday, Sunday.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2nd, 9th, 16th, 23 February மந்த்துமே வந்து இன்டர்வியூ இருக்குது. எல்லா சண்டேஸ்லேயுமே இன்டர்வியூ நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் யார் யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதாவது gayathriswapna.p@narayanagroup.com அப்படின்னு எல்லாமே ஸ்மால் லெட்டரில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் அவங்களுடைய இன்னொரு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 8179937304 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எந்த சப்ஜெக்ட்ஸ்க்காக கேட்குறீங்க அப்படின்னும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.